விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் குடிமங்கலம், அதுக்கு அருகாமையில் கொங்கல் நகரம், அதுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வழக்கம் போல் விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த போர்வெல்ல இருந்து வாட்டரை எடுத்து இங்கே இருக்கிற இந்த கிணறுக்கு கொண்டு வந்து சப்ளை கொடுக்குற மாதிரியான ப்ராஜெக்ட்டு. இந்த சைட்டோட போர்வெல் டெப்த்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றம்பது அடி இருக்குது. ஐநூற்றி எழுபது அடியில் மோட்ரு வச்சுருக்கிறோம். ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன், ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி போட்டிருக்கிறோம். இந்த போருமே பார்த்தீங்கன்னா நல்ல வெயில்லாம் நல்லாவே இருக்குது. ஆனால் போரோட வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரைரன் ப்ரொடக்ஷன் இருக்குது. அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சிஸ்டம் இருக்குது. மொபைலில் மோட்டரை ஆன் ஆஃப் செய்ய முடியும், மேனுவலாகவும் ஆன் ஆஃப் செய்ய முடியும். அதுக்கான வசதி இருக்குது. ஆர்எம்எஸ் மானிட்டரிங் பண்ணிக்கலாம். நம்ம மொபைல் மூலமாகவே நம்மளோட மோட்டார் என்ன ஸ்டேட்டஸ் எல்லாமே ஏ டு செட் எல்லாமே நம்ம பார்த்துக்கிற வகையில் இதற்கான அட்வான்டேஜோட எங்களோட ப்ராஜெக்டை விவசாய இடத்துல பண்ணுறோம். திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை சரௌண்டிங் கிட்டத்தட்ட இந்த லொக்கேஷனில் எல்லாமே ஆயிரம் அடிக்கு தான் போர்வெல் பண்ணுறாங்க. அவ்வளோ டெப்த்து தான் தண்ணிலாம் போயிடுச்சு. போர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்டில் மட்டும்தான் தண்ணி கிடச்சிருக்கு. வேறு மற்றபடி ஃபுல்லாகவே ட்ரையாக தான் போர் ஓடி இருக்குது. இந்த போரில் தண்ணி எடுத்து இங்கே இருக்கிற கிணத்துக்கு ஸ்டோரேஜ் பர்பஸாக கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி தான் கண்டினியூ அந்த இடத்துல இருக்குது. ஆனால் நம்ம ஒரு ஐநூற்றி எழுபது அடி மோட்டர் லோரிங் பண்ணி ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி போட்டிருக்கோம். வாட்டர் வந்து நிதானமாக அப்படி கம்மியான ஒரு நீரூற்று தான் அந்த போர்லேயும் இருக்குது, அவுட்புட்டும் அப்படி தான் இருக்குது. பிஎம்எஸ்எம் மோட்டார் தான் அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். பொதுவாக போரோட வாட்டர் ஈல்டு வந்து குறைவு அப்படின்றதால இந்த வாட்டரோட ப்ரெஷரும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதாவது போரோட நீர்மட்டமே பார்த்தீங்க அப்படின்னா நானூறு அடிக்கு கீழே தான் இருக்குது. நானூறு அடிக்கு கீழே இருக்கிற நீர்மட்ட அளவுனால கிடைக்கிற இந்த தண்ணியோட அவுட்புட் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இங்கே இருந்துட்டு பைப்லைன் சிஸ்டம் பண்ணிவிட்டு இந்த கிணத்துக்கு கொண்டு போய் கொடுக்குற வகையிலான இந்த மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை திருப்பூர் மாவட்டத்தில் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
பேர் ராஜுங்க, கொங்கலாரம்ங்க, உடுமலைப்பேட்டை தாலுக்கா, திருப்பூர் மாவட்டம். நம்மளுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி போட்டு சோலாரில் போட்டிருக்கோம். கேடெக்குக்கு பரிந்துரை பண்ணி போட்டிருக்கோம். யூடியூப்பில் பார்த்தோம், கேடெக் வந்து நல்ல முறையாக பண்ணி கொடுக்குறாங்கன்னு நல்லா தெரிஞ்சுது. நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கிட்ட எல்லாம் விசாரித்தோம். எங்களுக்கு கேட்டுக்கு தான் எங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்தது. அதனால் கேட்டுக்கு வர சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு எங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல முறையாக ஓடிட்டுருக்கு. சந்தோஷம் சந்தோஷம். வந்து சைட்டு வந்து ஒருத்தர் வந்து பார்த்தாருங்க, ஒரு மேனேஜரு வந்து பார்க்கும்போது வந்து பார்த்து போட்டு அனுப்பிச்சி விட்றேன்னாருங்க. வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்தாங்க. நாளைக்கு வரனாங்க. நமக்கு நைட்டே வந்து இப்போ அஞ்சு பேர் நைட்டே வந்து நைட்டு வந்து நை நம்ம தோட்டத்தில் வந்து தங்கிட்டாங்க. நைட்டு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சதுமே வேலையை ஸ்டார்ட் பண்ணி பதினோரு பன்னெண்டு மணிக்குள்ள வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்து எனக்கு திருப்தியாக ஓடி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நல்லா சந்தோஷங்க.